வணக்கம். அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் இருக்குது. திருநெல்வேலி கொலை சம்பவம், ஓசூர் கொலை சம்பவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வள்ளியூர் காவல் நிலையத்தில் நயினார்னு ஒரு பாதிக்கப்பட்ட நபர். இந்த நபர் வந்து 23/11/2024 தேதி இவருடைய தோட்டத்தில் வந்து அத்துமீறி இறங்கி பொசஷன் எடுக்கிறாங்க. ஒரு 50 பேர் சேர்ந்த கும்பல். இது வரைக்கும் கலெக்டர் பார்த்துருக்காங்க, எஸ்பியை பார்த்துருக்காங்க, டிஎஸ்பி பார்த்துருக்காங்க, வள்ளியூர் காவல் நிலைய ஆய்வாளரை பார்த்துருக்காங்க. இந்த சம்பவம் ட்ரெஸ்பாஸ் பண்ணி உள்ளே வந்தது அப்படிங்கிற விஷயம் எல்லா பொதுமக்களுக்கும் தெரியும், போலீஸ் ஸ்டேஷனுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட நபர், பாதிக்கப்பட்ட நபர் நயினார் கொடுத்த புகார் மேலே இதுவரைக்கும் எந்த சட்ட நடவடிக்கையும் எடுக்கலை. வழக்கு போட்டிருக்காங்களே தவிர பொசஷனை எடுக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் பண்ணலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சம்பவம் நடந்தது 23/11/2024. இவங்க வழக்கு போட்டிருக்கிறது 8/12/2024. இதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த குற்றவாளிகளை சேர்க்கணும், இது என்ன மாதிரி ட்ரெஸ்பாஸ் பண்ணியிருக்காங்க, சப்ரிஜிஸ்டாரை சேர்க்கணும், சார்பாதிகாரர் எந்த மாதிரி பத்திரம் போட்டார், இந்த பொசஷன் அந்த எடுக்கிற அன்னைக்கு காவல் நிலையத்திலேருந்து யாராவது காவலர்கள் அங்கே நின்றாங்களா அப்படிங்கிற சம்மந்தமாக எதுவுமே எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கலை. இது சம்மந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஏற்கனவே கண்ணீர் விட்டு பல முறை யூடியூப்லேயும் எல்லா சேனல்கள்லையும் அவர் வந்து சொல்லிட்டு வர்றாரு. எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ அந்த நபர் அங்கே இருக்கார். உங்களுக்கு சுருக்கமாக என்ன நடந்ததுன்னு சொல்வார்.
ஐயா வணக்கம். வள்ளியூர் காவல்துறையிடம் நான் ஒரு புகார் கொடுத்தேன். ஒரு கிணறு எடுத்திருந்தேன். அதில் வந்து கள்ளப்பத்திரம் போலி பத்திரம் போட்டு ராத்திரியோட ராத்திரி வந்த மாதிரி வந்து காலையில் விடியகாலம் ஒரு 5 மணி இருக்கும் வந்தார்கள். வந்த உடனே நான் காவல்துறையிடம் சென்று நீதி கிடைக்கும் என்று வந்தேன். அங்கே நீதி கிடைக்கவில்லை. எங்களை காவல்துறை இடத்தில் வைத்துவிட்டு நின்று இரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள் போடுறதுக்கு முள்வேலி போடுறதுக்கு துணையாக போய்விட்டார்கள். இந்த எந்தமான நீதியும் கிடைக்கல. நான் காவல்துறையிடம் கும்பிட்டு பார்த்தேன். எனக்கு என்ன பற்றி 25 நாள் ஆகுது. நான் நஞ்சை நட்டிருந்தேன். வாழை அடக்கு பூரா பட்டமாயே போச்சு. எனக்கு எந்தமான நீதியும் கிடைக்கவில்லை இது வரைக்கும். நானும் எனக்கு நான் ஒத்த வீட்டுக்காரன். நான் ஒரு சலவை தொழிலாளியோட பையன். நாங்கள் சலவை தொழிலாளி ஒத்த வீட்டுக்காரங்கும் போது அவங்க மெஜாரிட்டியில் பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ஆள் பலம் இல்லை. ஆள் பலம் இல்லைன்னாக்கி அவங்களுக்கு இப்போனா பணம் பலம் இருக்கணும்னா ஆள் பலம் இருக்கணும்னு ஸ்டேஷன்லேயே சொன்ன மாதிரி சொல்லுதாங்க. ஏன்னா எனக்கு கட்சிக்காரனும் தெரியாது, அரசியல்வாதியும் தெரியாது, பணக்காரனும் தெரியாது. நாங்கள் வந்து சலவை தொழில் செஞ்சு தான் பிழைச்சோமே தவிர எங்களுக்கு இந்த அரசியல் வகையில் தெரியாது. இது மக்கள் என்னன்னா எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்கள். நாங்கள் எந்தமான இதன வரைக்கும் எங்களுக்கு எந்தமான இதுக்கும் போனதும் கிடையாது. எங்கள் தோட்டம் உண்டு, நாங்கள் வீடும் உண்டு, இப்படி தான் இருந்தோம். ஆனால் இப்படி ஒரு பொக்ஷனை எடுத்து அவங்க இது மாதிரி வேலி போடுறதுக்கு நான் காவல்துறையே கூட இருந்து போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டில் என் பொஞ்சாதி போய் கேட்டுருக்கேன், ஐயா நாங்கள் இவ்வளோ நாள் பருவம் செஞ்சுருக்கோமே, இந்த நஞ்சை கூட மிதிக்கல, என் பிள்ளை மிச்ச மேலே அப்படின்ட்டு. போமா வெளியே அப்படின்னு இருக்காங்க. போமா வெளியே, நீ வெளியே போமா, வயலை விட்டு வயலை விட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆள் இன்ஸ்பெக்டர் ஐயா தான் போய் சொல்லியிருக்காங்க. அவங்க காரை போட்டோ எடுத்து அனுப்பியிருக்கோம், நீங்களே பார்த்துடுங்க. ஒரு நஞ்சை மிதித்து அந்த முள்வேலியை போட்டு இழுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ நீங்களே ஒரு விவசாயியை பார்த்துடுங்க. நாங்கள் இவ்வளோ பாடுபட்டோம், இது வரைக்கும் 20-25 நாளாகுது. நான் அந்த காவல்துறையை நம்பி தான் சுற்றி சுற்றி வரேனே தவிர எனக்கு எந்த மன இதுவும் கிடையாது. எந்த நீதியும் இது வரைக்கும் எனக்கு கிடைக்கவில்லை.
எந்த காவல் நிலையம்?
வள்ளியூர் காவல்துறை.
ஆய்வாளர் என்ன சொல்கிறாங்களா?
ஆமாம், இன்ஸ்பெக்டர் வந்து நீ இருப்பா, நேற்று 6ஆம் தேதிக்குள்ளே டிஎஸ்பி சார் சொன்னாங்க, அளந்து விட்டுரு அவனுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்ன இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாரு, நான் சரி அளந்து விட்றேன் சார்ன்ட்டு அங்கே வந்து சொல்லிட்டு இங்கே வந்து என்னைய கூப்பிடையும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. இது வரைக்கும் எந்த என்னை எந்த ஸ்டேஷனுக்கு இது வரைக்கும் கூப்பிடவே இல்லை. அதனால நான் ஸ்டேஷனாக நம்பி நம்பி இருக்கேனே தவிர நம்ம வந்து ஒத்த வீட்டுக்காரன் ஒன்றும் பண்ண முடியாது இப்படின்னு தெரிஞ்சு போச்சு ஸ்டேஷன் இல்லையும். இதனால ஆள் பலம் கிடையாது, நம்ம என்னெல்லாம் பண்ணலாம்ன்ட்டு ராத்திரி ராத்திரி போட்ட மாதிரி முள்ளையிலே போட்டு என்னைய தோட்டத்து போடாமல் அடைச்சிட்டாங்க சார். பைசா வாங்குற மாதிரி தான், வேற வாங்கியிருப்பாருல்ல, வாங்கியிருக்க மாதிரி தான். ஏன்னா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து ரெண்டு பக்கம் நியாயம் இருக்கான்னு கேட்டு தானே அந்த தோட்டத்தில் இறங்கணும். ஒரு வீடாக இருந்தாலும் ஒரு கிரையத்து ஒரு ஒத்திக்கு எடுத்திருந்தா அவன் காலி பண்ணணும்னா ரெண்டு பார்ட்டியும் கூப்பிட்டு தானே எதுவும் விசாரிப்பாங்க. என்னை அப்படி விசாரிக்கவே இல்லை. இவன் 10 உன் டாக்குமெண்ட்டை கொண்டா, இல்லை அவன் நீ இன்னும் உன் டாக்குமெண்ட்டை கொண்டா, அப்புறம் நாளைக்கு ஸ்டேஷனில் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ எதுவும் செய் அப்படின்னு ஒன்றும் சொல்லலையே. இவங்க டாக்குமெண்ட் போட்ட மறுநாள் செஞ்சுருக்காங்களா? அப்போ என்ன சார், மறுநாள் டாக்குமெண்ட்டுக்கு வந்து நாங்கள் நகல் எடுக்கோம், முதல் நாள் பத்திரம் போட்டிருக்காங்க, ரெண்டாவது நாள் இந்த பொக்ஷன் நடக்கு. அப்போ எல்லா பணமும் கொடுத்து சரி கட்டிட்டாங்க. பணம் கட்டி ஸ்டேஷன் பண்ணுங்க, நாங்கள் கமெண்ட் கொடுக்க வந்து இரு அப்படின்னு ஸ்டேஷனில் வச்சுட்டாங்க. 6:30 7 மணி வரைக்கும் ஸ்டேஷனில் இருந்திருக்கேன். 7 மணி வரைக்கும் இன்ஸ்பெக்டர் வரல. அப்போ எஸ்ஐ கடை என்னமா இன்னும் எனக்கு அங்கே முள்ளெல்லாம் போட்டுருவாங்க அப்படின்னு, பொறுமா பொரியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அந்த பெஞ்சில் இருந்தேன். இந்த கேமரா பார்க்க சொல்லுங்க, எத்தனை மணி நேரம் நானும் என் தம்பி இருந்தோன்ட்டு.
இப்போ உங்களை ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டு அங்கே முள்வேலி.
அங்கே முள்ளேலி போட போயிட்டாங்க. என்ன பண்ண, அவங்க அங்கே நின்று துணையாக இருந்தே போட்டுட்டாங்க. ஏன்னா எங்கள் பொம்பளை ஆட்கள் லேடிஸ் தான் இருக்காங்க, நாங்கள் ஒத்த வீட்டுக்காரங்க தானே, ரெண்டு பொம்பளை தான் போயிருந்தாங்க, ரெண்டு பொம்பளை வெளியடிச்சு முடிக்கிட்டாங்க. இதெல்லாம் நான் என்ன தான் நடக்குன்னு தெரியல நாட்டில்.
சரி.
இது பணக்காரங்கள் செய்தாங்க, நாங்கள் கஷ்டப்பட்ட ஆட்கள் இப்படி கண்ணீர் விட்டுட்டு இருக்கோம். வேறு என்ன பண்ண முடியும்?